அனைவருக்கும் உங்கள் சகோதரி சரண்யாவின் அன்பான வணக்கம். கடவுளை எப்படி காண முடியும் அப்படிங்கிறதையும் ஆன்மீகத்தை பத்தியும் இந்த கதை உங்களுக்கு அழகா விளக்கி கூறும். இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு முழுசா புரிஞ்சுக்க முடியும். ஒரு மனிதர் இருந்தாரு. அவருக்கு கடவுளை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. அவரை எப்படி சந்திக்கிறது? நிறைய பேரை கேட்டாரு. கோவிலுக்கு போ அப்படின்னு சொன்னாங்க. உடனே புறப்பட்டாரு. போற வழியில ஒரு ஞானிய சந்திச்சாரு. அந்த ஞானி கேட்டாரு, எங்க போற அப்படின்னு கேட்ட உடனே கடவுளை பார்க்க போறேன் அப்படின்னு சொன்னாரு. எங்க அப்படின்னு அந்த ஞானி கேட்டாரு. கோவிலுக்கு அப்படின்னு சொன்னாரு அவரு. அங்க போய் அப்படின்னு ஞானி கேட்டாரு. அவரை வழிபட போறேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. அவரை உனக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு அந்த ஞானி கேட்டாரு. தெரியாது அப்படின்னு இவர் சொன்னாரு. எந்த வகையிலையும் நீ கடவுளை அறிஞ்சிருக்கவே இல்லை, அப்படி இருக்கும்போது எப்படி நீ அவரை வழிபட முடியும் அப்படின்னு ஞானி கேட்டாரு. அப்படின்னா அப்படின்னு அவன் கேட்டான். உன்னோட வழிபாடு வெறும் சடங்காதான் இருக்க முடியும் அப்படின்னு அந்த ஞானி சொன்னாரு. அவரு ரொம்பவே குழம்பி போயிட்டாரு. ஞானி தெளிவுபடுத்தினாரு. ஏ மனிதா, நீ செய்ய போறது உண்மையான வழிபாடு கிடையாது. இன்னைக்கு மனிதர்கள் வழிபாடுங்கிற பேர்ல ஆண்டவர் கிட்ட அவங்களோட ஆசைகளை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட கோரிக்கைகளை குரல் மூலமா பட்டியலிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட புகார்களை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான் அப்படின்னு சொன்னாரு. நான் கடவுள்கிட்ட அன்பு செலுத்த விரும்புறேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. நீ அறியாத கடவுள்கிட்ட எப்படி அன்பு செலுத்த முடியும் அப்படின்னு அந்த ஞானி கேட்டாரு. அப்படியானா ஆண்டவரை சந்திக்கிறதுக்கு என்னதான் வழி அப்படின்னு அவர் கேட்டாரு. அவரை நீ சந்திக்க முடியாது, உணரத்தான் முடியும் அப்படின்னு அந்த ஞானி சொன்னாரு. அதுக்கு வழி அப்படின்னு அவன் கேட்டான். தியானம் அப்படின்னு அந்த ஞானி சொன்னாரு. தியானத்துக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு அவர் கேட்டாரு. இல்ல அப்படின்னு அந்த ஞானி சொன்னாரு. அந்த நபர் ரொம்ப வியப்போட நிமிர்ந்து நின்னாரு. ஞானி சொன்னாரு, தியானம் உன்னோட மனசோட சம்பந்தப்பட்டது. அது உனக்குள்ள ஒரு ஆழ்ந்த மௌனத்தை உண்டு பண்ணும். அப்படிப்பட்ட ஒரு மௌன நிலையில கடவுள் இருக்கிறத நீ உணர தொடங்குவ. உண்மையான தியானத்தோட பின்விளைவே வழிபடுறதுதான். தியானம் செய்யறவனால மட்டும்தான் கடவுளை உணர முடியும் அப்படின்னு சொன்னாரு. அந்த மனிதரும் ஞானியும் பேசிட்டு இருக்கும் போது வெளிநாட்டுக்காரர் ஒருத்தர் அங்க வந்தாரு. ஞானிக்கு முன்னாடி வந்து பணிவோட நின்னாரு. வெளிநாட்டுல இருந்து வந்தவர் அவரோட தேவையை ஞானி கிட்ட சொன்னாரு. I want peace அப்படின்னு சொன்னாரு. ஞானி சொன்னாரு, முதல் 2 வார்த்தைகளை விளக்கிடு, மூணாவது வார்த்தையை நீ நெருங்கலாம் அப்படின்னு சொன்னாரு. வந்தவர் யோசிச்சாரு. I want இந்த ரெண்டையும் நம்ம விளக்கணும்னா பீஸ் நம்மள நெருங்கி வரும். நான் அப்படிங்கிற அகந்தைய விளக்குங்க, என்னுடையது அப்படிங்கிற ஆசைகளை விளக்குங்க, அமைதி அப்படிங்கிற இறைநிலைய நீங்க நெருங்குவீங்க அப்படின்னு அந்த ஞானி சொன்னாரு.
வெளிநாட்டுக்காரருக்கு விளக்கம் கிடைச்சிருச்சு. மனநிறைவோட திரும்பி போனாரு. கொஞ்ச நேரத்துல இன்னொரு மனுஷன் அங்க வந்தாரு. சுவாமி, இப்போதான் கோவில்ல சாமி கும்பிட்டுட்டு வரேன், அருமையான தரிசனம், அந்த அளவுக்கு வேற யாருக்கும் கிடைச்சிருக்காது அப்படின்னு சொன்னாரு. எப்படி அது அப்படின்னு ஞானி கேட்டாரு. ஸ்பெஷல் தரிசனம், 50 ரூபாய் டிக்கெட், சுவாமிக்கு நெருக்கமா போய் சன்னதியிலேயே கொஞ்ச நேரம் உட்கார முடிஞ்சிச்சு அப்படின்னு அவன் சொல்லும் போது அவனோட முகத்துல கடவுளை நெருங்கிட்டோம் அப்படிங்கிற பெருமிதம் தெரிஞ்சிச்சு. ஞானி கேட்டாரு, அப்படின்னா உனக்கும் கடவுளுக்கும் எவ்வளவு தூரம் அப்படின்னு கேட்ட உடனே ஒரு 10 அடி தூரம் இருக்கும், அவ்வளவுதான் அப்படின்னு உற்சாகமா அவர் சொன்னாரு. உன்னோட அளவுக்கு வேற யாரும் நெருங்கலையா அப்படின்னு அந்த ஞானி கேட்டாரு. இல்ல அப்படின்னு அவர் சொன்னாரு. அந்த வகையில பார்த்தா உன்னை விட கடவுளுக்கு நெருக்கமானவர் வேறொருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு அந்த ஞானி சொன்னாரு. யார் அவரு அப்படின்னு அந்த நபர் கேட்டாரு. அங்க இருக்கிற அர்ச்சகர் அப்படின்னு அந்த ஞானி சொல்லிட்டு சிரிச்சாரு. வந்தவரோட முகத்துல ஒரு சின்ன ஏமாற்றம். சரி சுவாமி, நான் வரேன் அப்படின்னு சோர்வோடு அவர் நடந்து போயிட்டாரு. அதுக்கப்புறமா விவாதம் தொடர்ந்துச்சு. இறுதியில மனுஷர் எழுந்தாரு. ஞானி கிட்ட விடை பெற்றாரு. வந்த பாதையிலேயே நடந்து போனாரு. ஞானி கேட்டாரு, எங்க போற அப்படின்னு கேட்டதும் வீட்டுக்கு அப்படின்னு அந்த நபர் சொன்னாரு. கோயிலுக்கு போலையா அப்படின்னு ஞானி கேட்டாரு. இல்ல அப்படின்னு அவர் சொன்னாரு. கோவிலுக்கு போகணும்னு தானே நீ புறப்பட்டு வந்த அப்படின்னு ஞானி கேட்டாரு. ஆண்டவரை உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவரை வழிபட முடியுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் என்னுடையது அப்படிங்கிறத விலக்குனாதான் நான் இறைவனை நெருங்க முடியும் அப்படிங்கிற உண்மையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. ஞானி இரு கைகளையும் உயர்த்தினாரு. ஆன்மீகம்ங்கிறது நெருங்கிறது கிடையாது, விலகிறது. எவ்வளவு தூரம் நம்ம நான் அப்படிங்கிற அகந்தையில இருந்து விலகி இருக்கிறோமோ அவ்வளவு தூரம் இறைத்தன்மையை நம்ம நெருங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது பொருள். இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல பதிவுகளை நீங்க கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா teapot kathaiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம் வாழ்க்கை நம் கையில். இது teapot kathai.